விழுந்து விழுந்து உதவி செய்யக்கூடிய மனம் நலம் கொண்டவங்க தான் இவங்க. யார்கிட்டையும் எந்த சூழல்லையும் உதவின்னு போய் இவங்க நிற்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு உதவினா போதும், தான் வேலையை விட்டுட்டுனானா அந்த வேலையை போய் செஞ்சு அந்த உதவியை செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி மனம் நலம் படைத்தவங்க தான் இவங்க. இவங்க மனசு ஃபுல்லாகவே மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சி வாழ்கிறவங்க. யாருக்காக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்க யாராவது ஒரு ஆள் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்குள்ள சொத்து பிரச்சனை இருந்தாலும் சரி, விட்டு கொடுக்குற மனசு இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. எவ்வளோ இவங்களை ஏமாற்றி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க எங்கே இருந்தா என்ன நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிக்காரங்க இவங்க தான். தனக்குன்னு எந்த விஷயமும் சேர்த்து வைக்கணும் விரும்ப மாட்டாங்க. மற்றவங்க நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. கூட பிறந்தவங்க யாரும் கஷ்டப்படுறாங்கன்னா போதும், நம்ம வீட்டில் இருக்கிறத கொடுத்து அவங்களும் வாழட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனம் கொண்டவங்க இவங்க. யாருக்காக இருந்தாலும் சரி, எந்த உதவியாக இருந்தாலும் சரி, இறங்கி வேலை செய்யக்கூடியதுல இவங்க மெயினாக இருப்பாங்க. மற்றவங்களை கஷ்டப்படுத்தி துளி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி மனம் கொண்ட இந்த ராசிக்காரங்க எப்போதுமே யோகக்காரங்களாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை மற்றவங்ககிட்ட காட்டிக்கிடாமல் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சு ஆகணும், தைரியமாக வாழணும் இந்த உலகத்தில் அப்படின்னு வாழ்ந்து காட்டுவாங்க. தனக்குன்னு ஒரு விஷயத்த கே சேர்த்து வைக்காம மற்றவங்களுக்காண்டி எத்தனையோ விஷயத்தை இழந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வைராக்கியமாக இருந்து வாழக்கூடிய தன்மை உள்ளவங்க. இவங்க கிட்ட எந்த வேலையை கொடுத்தாலும் சரி, அந்த வேலையை கண்ணும் கருத்தாக இருந்து அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. யாருக்கிட்டையும் எந்த உதவிக்கும் போய் நிற்க மாட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சா போதும், அதை எப்படி செஞ்சு முடிக்கலான்னு அடுத்து அதை பற்றி யோசித்து முடிவு எடுத்து அந்த வேலையை முடிச்சிருவாங்க. இவங்களுக்கு எப்போதும் பார்த்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கை உண்டு. இவங்களுக்கு பிடிச்ச தெய்வம் அப்படின்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா பழனி முருகரை பிடிக்கும். அதுக்கடுத்து திருப்பதி வெங்கடாசலபதியை பிடிக்கும். திருவண்ணாமலை அண்ணாமலையாரையும் பிடிக்கும். இவங்க வருஷத்துக்கு ஒருக்க இப்படி இந்த தல யாத்திரை மாதிரி கோயிலுக்கு போகக்கூடிய மனம் நலம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே யோகக்காரங்கன்னு சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, பணத்தை எதுக்கு பணத்தை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்து உதவி செய்வாங்க. இவங்களை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சால் அந்த உதவி செய்கிறத அப்படி படிப்படியாக குறைச்சிருவாங்க. அதோட அவங்க நட்பையும் அப்படி முறிச்சிருவாங்க. அப்படி குணம் கொண்டவங்க. இவங்களுக்கு பொய் சொன்னால் பிடிக்காது. நேர்மையாக வாழணும்னு விரும்பக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சிட்டா அந்த இடத்துலேருந்து கீழே இறங்கணும்னு நினைக்க மாட்டாங்க. மற்றவங்கள யாரையும் கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு விரும்பவும் மாட்டாங்க. மற்றவங்க நல்லா இருந்தால் போதும், என் தொந்தரவு கிட்ட வரக்கூடாது, நான் மற்றவங்கள தொந்தரவுப்படுத்த மாட்டேன் அப்படின்னு ஒரு பாணியில் வாழக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை விரும்பிட்டா போதும், அந்த விஷயத்தை அடையிறதுக்கு ரொம்ப போராட்டம் பண்ணி அந்த விஷயத்தை அடைஞ்சே தீர்வாங்க. ஒரு மனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, பணத்தை குறுக குறுக சேர்த்து அந்த இடத்த வாங்கிடுவாங்க. அதை சேர்த்து நம்ம பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கணும்னு சின்ன வயசுலேருந்தே பிளான் போட்டு வாழக்கூடிய மனம் நலம் கொண்டவங்க.
தனக்குன்னு சில விஷயத்தை சேர்த்து வச்சாலும் நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருந்து அவங்களும் நல்லா இருக்கணும்னு தொழில் விஷயம்லாம் இருந்ததுன்னா சொல்லி கொடுத்து மற்றவங்களையும் வாழ வைக்கிற மனம் கொண்டவங்க தான் இவங்க. இதே மாதிரி ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்க சுற்றி இருக்கவங்க யாரும் பிரச்சனையை ஆக்கக்கூடாதுன்னு அதுக்கு முன்னெச்சரிக்கை என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செய்யக்கூடிய மனம் நலம் கொண்டவங்க தான் இவங்க. இவங்க மற்றவங்க கிட்ட எப்படி பேசி அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தணுமோ அந்த அளவுக்கு தெளிவுபடுத்தி அந்த இடத்த சுற்றி இருக்க எல்லா பிரச்சனையும் பேஸ் பண்ணி அதை தெளிவுபடுத்தி அந்த இடத்துல சந்தோஷமாக வரக்கூடிய விஷயத்த மட்டுமே பேசுவாங்க. பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு கொஞ்சம் யோசித்து முடிவு எடுத்து அந்த பிரச்சனையை தெளிவுபடுத்தி இதனால தான் வந்துச்சுன்னு கண்டுபிடிச்சி அந்த பிரச்சனையை அப்படி வேரோட முடிச்சிருவாங்க. அப்படி மனம் நலம் கொண்டவங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட உதவின்னு போய் நிற்கவும் மாட்டாங்க. இவங்கள்ட்ட உதவின்னு போய் நின்னா போதும், அவங்க கையில் என்ன இருக்கோ அதை கொடுத்து மற்றவங்கள உதவி செய்கிறதுக்கு மனம் கொண்ட இந்த ராசிக்காரங்க எப்போதுமே இவங்களுக்கு தெய்வ வழிபாடு நம்பிக்கையோடு இருக்கிறதுனால இவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி அந்த கஷ்டத்தை அம்புட்டையும் தூசி மாதிரி உதறி விட்டுட்டு அடுத்தடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு பிளான் போட்டு வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க நண்பர் வட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியான படித்தவங்களாக தான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுருப்பாங்க. தகுதிக்கு மீறின ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்க மாட்டாங்க. தகுதிக்கு கீழே உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பையும் உருவாக்க மாட்டாங்க. தனக்குன்னு என்ன தகுதி இருக்கோ அந்த தகுதி தந்தாப்புல நண்பர்களை பழகி அவங்கள மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுருப்பாங்க. நண்பர்கள் நல்ல ஒரு நண்பர்களை தான் வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா சுரேஷ், ரமேஷ் இப்படி உள்ள நண்பர்கள் பேரை தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஃபஸ்ட்டு நண்பர்கள்லாம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேரை வந்து மனதில் பச்சங்குத்துற லெவலுக்கு இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி லேடிஸாக இருந்தாலும் சரி, அந்த லேடி அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உள்ளவங்களையும் சரி மனரீதியில் அடிக்கடி கால் பண்ணி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு, எதுவும் பிரச்சனை எதுவும் இருக்கா, எந்த உதவினா என்கிட்ட கேளுன்னு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கக்கூடிய மனம் நலம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க மற்றவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்போதுமே வந்து மற்றவங்களுக்கு வில்ல விட்டு எப்படி ம அந்த இடத்துல இருந்து செவிச்சு அந்த இடத்துல ஒரு விஷயத்த உருவாக்கணுமோ அதே மாதிரி தான் இவங்க உருவாக்குவாங்க. மற்றவங்க எப்படி இருந்தாலும் சரி, நமக்குன்னு ஒரு பயணத்தை பிடிச்சி அந்த பயணத்தில் போகிறோமா, அந்த பயணத்தில் பின்வாங்கக்கூடாது அப்படின்னு வைராக்கியமாக வாழக்கூடிய மனநலம் கொண்டவங்க தான் இவங்க. இவங்களுக்குன்னு கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த கஷ்டம் ஏன் வந்துச்சுன்னு கொஞ்சம் யோசித்து அதை முடிவு எடுத்து அடுத்தடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு அந்த பிரச்சனை வரவிடாமல் தவிர்க்கிறதுக்கு என்ன வழி உண்டுன்னு தேடி அதை நிறுத்தி அதை செயல்படுத்தி காட்டிடுவாங்க இந்த ராசிக்காரங்க. இவங்ககிட்ட உதவின்னு போய் கேட்டு நம்ம ஒரு ஜாமீன் போடணும், எனக்கு ஒரு உதவி பண்ணுங்களேன் அப்படின்னு கேட்டால் உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட பொய் சொன்னால் பிடிக்கவே பிடிக்காது இந்த ராசிக்காரங்களுக்கு. எப்போதுமே எந்த சூழல்லையும் சரி, தனக்குன்னு ஒரு விஷயத்த அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து அங்கே போய் நிற்க மாட்டாங்க. உதவி செஞ்சாதான் நமக்கு உதவி செய்யணும்னு அப்படி மனம் நலம் கொண்டவங்க இவங்க கிடையாது. சுயநலம் துளி கூட இவங்ககிட்ட கிடையாது. மற்றவங்கள மகிழ்ச்சியாக பார்க்கணுன்னா அதிகமாக விரும்பக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. இவங்க எங்கேயும் போகிறா இருந்தால் இவங்க ஒத்தையில் போகிறத விரும்ப மாட்டாங்க. நண்பர்களை கூப்பிட்டுக்கிட்டு போகணுன்னு தான் விரும்புவாங்க. இல்லைன்னா இவங்க வந்து பெண் ராசியாக இருந்தால் மாமியார், அத்தை, மாமா இவங்க மேலெல்லாம் கொஞ்சம் பாசமாக இருப்பாங்க. இதே ஆண் வாரிசாக இருந்தாங்கன்னா, ராசிக்காரங்களாக இருந்தால் ஆண் வீட்லேயும் சரி பொண்ணு வீட்லேயும் சரி எல்லாத்தையும் ஒரு டூராக போய் நம்ம சந்தோஷமாக போயிட்டு சந்தோஷமாக வருவோம் அப்படின்னு மனசார எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கூட்டு போகக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. இவங்க எப்போதுமே யோகக்காரங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சுற்றி இருக்கவங்க எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சு நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. தனக்கு எவ்வளோ பணம் இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, அந்த பணத்தை வச்சு எப்படி மகிழ்ச்சியாக இருக்குங்கிறது முக்கியம் கொடுத்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அப்படி வாழக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. பத்து ரூபா செலவழிக்கிறத வந்து எதிர்பார்த்து செலவழிக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து இவங்களுக்கு எத்தனையோ விஷயத்தில் ஏமாந்துருப்பாங்க. அந்த ஏமாந்தது அத்தனையும் கொஞ்சம் கூட நம்ம ஏமாந்துட்டோமேனு மனதில் போட்டு வருந்த மாட்டாங்க. போனது போட்டோம், இம்மலையாவது கொஞ்சம் சிக்கனமாக இருந்து வாழ்வோம் அப்படின்னு வைராக்கியமாக நினச்சி வாழக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. இவங்களை எவ்வளோ பேர் கஷ்டப்படுத்தி பார்த்துருப்பாங்க. அந்த கஷ்டப்படுத்தினவங்களையும் இவங்க மனதார கூட திட்டவும் மாட்டாங்க. இவங்க நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்களேன்னு நினச்சி இவங்க வருந்தவும் மாட்டாங்க. அவங்களுடைய குணம் இதுதான், ஆனால் என் குணத்துலேருந்து நான் மாற மாட்டேன் அப்படின்னு வைராக்கியமாக வாழக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சிட்டாங்கன்னா அந்த இடத்துலேருந்து எந்த அளவுக்கு அவங்க வளரணுமோ அந்த அளவுக்கு வளர்ந்து அவங்க அந்த இடத்த பிடிச்சி வைராக்கியமாக இருந்து அதில் எவ்வளோ பணம் சேர்த்து மற்றவங்களுக்கு உதவி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் யோசித்து முடிவெடுப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த செய்யும் போது ஒன்றுக்கு நூறு தடவை யோசித்து தான் அந்த விஷயத்த செய்வாங்க. யோசிக்காமல் அந்த விஷயத்த செய்ய மாட்டாங்க. யாருக்கு உதவி செய்கிறா இருந்தாலும் சரி, இந்த ஆள் நமக்கு வேண்டிய ஆள், இது வேண்டாத ஆள் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநலம் இவங்ககிட்ட கிடையாது. சந்தோஷமாக இருக்கணும், நம்ம குறைய நாள் தான் வாழ போகிறோம், மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தி வாழ்ந்து பார்ப்போமே அப்படின்னு மனம் நலம் இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. கொஞ்சம் துளி கூட இவங்களுக்கு சுயநல குணம் கிடையாது. வீட்டில் ஒரு பண்டம் பொருள் இதே மாதிரி சில விஷயம் பண்ணியிருந்தால் மற்றவங்களுக்கு கொடுத்து மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கணுன்னு மனம் நலம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க உங்கள் நண்பர்கள் இருந்தால் இந்த பதிவை ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள்.